இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தின் பதிமூன்றாம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினொன்றிலிருந்து பதினைந்து முடிய. ஆண்டவர் கூறுவது: அந்நாளில் விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் உயர்த்துவேன். அதிலுள்ள கிழிச்சல்களை பழுது பார்த்து சிதைந்தவற்றை சீர்படுத்தி பண்டை நாளில் இருந்தது போல் மீண்டும் கட்டி எழுப்புவேன். அப்பொழுது ஏதோமில் எஞ்சியிருப்போரையும் எனது பெயரை தாங்கியிருக்கும் பிற இனத்தார் அனைவரையும் அவர்கள் தங்கள் உடைமையாக்கி கொள்வார்கள் என்கிறார் இதை செயல்படுத்தும் ஆண்டவர். இதோ நாள்கள் வரப்போகின்றன. அப்பொழுது அறுவடை செய்வோரை உழுவோரும் கனி பிழிவோரை விதைப்போரும் தொடர்ந்து முன்னேறுவர். மலைகள் இனி ரசத்தை பொழியும், குன்றுகள் தோறும் அது வழிந்தோடும் என்கிறார் ஆண்டவர். என் மக்களாகிய இஸ்ரேலை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன். அவர்கள் பாழடைந்த நகர்களை திரும்ப கட்டி அவற்றில் குடியேறுவார்கள். திராட்சை தோட்டங்களை அமைத்து அவற்றின் கனி ரசத்தை அருந்துவார்கள். பழத்தோட்டங்கள் அமைத்து அவற்றின் கனிகளை உண்பார்கள். அவர்களை தங்கள் நாட்டில் மீண்டும் நான் வேரூன்ற செய்வேன். நான் அவர்களுக்கு அளித்திருக்கும் நாட்டிலிருந்து இனி ஒருபோதும் அவர்கள் பிடுங்கப்பட மாட்டார்கள் என்கிறார் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். பேரன்பும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றை ஒன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார்.
நல்லதையே ஆண்டவர் அருள்வார். நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும். பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு நிறைவாழ்வை வாக்களிக்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினான்கிலிருந்து பதினேழு முடிய. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். மேலும் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும், கிழிச்சலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர். அப்போது இரண்டும் வீணாய் போகா என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். இயேசு தரும் மகிழ்ச்சி. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புதியதாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அந்த இளம்பெண் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் திருப்பலிக்கு சென்றுவிட்டு மிகவும் மகிழ்ச்சியோடு சிரித்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பி வந்தாள். அவளை அந்த நிலையில் பார்த்த அவளுடைய தாத்தா, பெண் பிள்ளை என்றால் அமைதியாக இருக்க வேண்டும், இப்படியா சிரித்துக்கொண்டு இருப்பது என்றார். பதிலுக்கு அவள் அவரிடம் எதுவும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியே வந்தாள். வீட்டிற்கு முன்பு ஒரு கழுதை மேய்ந்து கொண்டிருந்தது. அதை பார்ப்பதற்கு மிகவும் வருத்தத்தோடு இருப்பது போல அவளுக்கு தெரிந்தது. உடனே அவள் கழுதையை பார்த்து, கழுதையே, அழாதே, அழாதே என்றாள். அப்போதும் அது வருத்தத்தோடுதான் இருந்தது. இதனால் அந்த கழுதையை எப்படி மகிழ்ச்சிப்படுத்துவது என்று தெரியாமல் அவள், ஓ, நீ என்னுடைய தாத்தா பின்பற்றும் மதத்தை பின்பற்றுகிறாயா? அதனால்தான் இப்படி வருத்தத்தோடு இருக்கிறாய் என்றாள். இறையேசுவில் பிரியமானவர்களே, இது ஒரு வேடிக்கையான நிகழ்வாக இருந்தாலும் கிறிஸ்துவை பின்பற்றும் ஒருவர் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார் என்ற சிந்தனையை தருகிறது. இன்றைய இறைவார்த்தை இயேசு தரும் மகிழ்ச்சியை பற்றி கூறுகிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்மோடு வாழ்கின்ற ஒரு சிலர் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு செயலை ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெரியாமலே செய்வார்கள். யூதர்கள் ஆண்டுக்கொரு பாவ கழுவாய் நாளில் நோன்பு இருப்பது உண்டு. இன்னும் ஒரு சில காரணங்களுக்காகவும் அவர்கள் நோன்பு இருந்தார்கள். இப்படி அவர்கள் நோன்பு இருந்தாலும் மெசியா வருகையை முன்னிட்டே நோன்பு இருந்தார்கள். இதில் உள்ள வேடிக்கை என்னவென்றால், மெசியாவாம் இயேசு வந்த பின்பும் அவர்கள் நோன்பு இருந்தார்கள் என்பதுதான். இதைவிடவும் வேடிக்கையான ஒரு செயல் என்னவென்றால், யூதர்களில் இருந்த பரிசேயர்கள் இயேசுவிடம், நாங்களும் பரிசேயர்களும் மிகுதியாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று கேட்பதுதான். அப்போதுதான் இயேசு, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா என்று கேட்கின்றார். இவ்வாறு இயேசு தன்னை மணமகன் என்று குறிப்பிட்டு, இவ்வுலகிற்கு நான் துக்கத்தை அல்ல மகிழ்ச்சியை தான் கொண்டு வந்தேன் என்றார். இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவராகிய கடவுள், அந்நாள்களில் விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் உயர்த்துவேன், அவர்கள் கனிரசத்தை அருந்துவார்கள் என்கிறார். பாபிலோனியர்களின் படையெடுப்பினால் உருக்குலைந்து போயிருந்த யூதாவை மீண்டுமாக உயர்த்துவேன் என்று ஆண்டவர் கூறுவது இயேசுவின் வழியாக நிறைவேறுகிறது. ஏனெனில் இயேசு தனது வருகையில் இவ்வுலகிற்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்தார். இயேசு தரும் மகிழ்ச்சி நம்மோடு என்றும் தங்கியிருக்க நாம் அவரது வழியில் நடப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, ஆண்டவரோடு ஒன்றித்திருப்பவர் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருக்கிறார். மகிழ்ச்சியே கிறிஸ்தவத்தின் அடையாளம். துக்கத்தோடு இருப்பவன் சாத்தான் மகன், மகிழ்ச்சியோடு இருப்பவரே ஆண்டவரின் மகன். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன் என்பார் இறைமகன் இயேசு யோவான் நற்செய்தியில் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில். எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, மகிழ்ச்சியின் ஊற்றாய் இருக்கும் ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை நாம் வாழ்வாக்கி இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.